தீபாவளி என்றாலே நமக்கு முதலில் ஆடைகள், இனிப்பு பலகாரங்கள் எனலாம். நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக தீபாவளி திருநாளை கொண்டாடுகிறோமோ, அதே மகிழ்ச்சியோடு வசதி குறைந்தவர்களும் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கில் மைடின் 500 வசதி குறைந்தவர்களுக்கு தீபாவளி அன்பளிப்புகளை வழங்கவிருப்பதாக மைடினின் தலைமை நிர்வாக இயக்குனர் டத்து வீரா டாக்டர் ஹஜி அமீர் அலி மைடின் தெரிவித்தார். மைடினில் அமர்க்களமாக தொடங்கியிருக்கும் தீபாவளி பசாரில் நியாயமான விலையில் தரமான பொருட்களை வாங்க உங்கள் குடும்பத்தாருடன் உற்றார் உறவினர்களுடனும் மகிழ்ச்சியாக கொண்டாடுமாறும் அவர் வலியுறுத்தினார். தீபாவளியை அனைவரும், குறிப்பாக வசதி குறைந்தவர்களும் குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கில் மைடின் ஆண்டுதோறும் இந்த உதவிகளை வழங்கி வருவதாக அமீர் கூறினார். இன்று தொடங்கி தீபாவளி பசார் தீபாவளியின் ஆறு கிளைகளில் பாம்பே பசாரில் பொருட்களை வாங்கி மகிழலாம். தொடர்ந்து உரையாற்றிய நெகிரி செம்பிலான் சுற்றுலா, கலை, கலாச்சார மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் நிக்கோல் தான் லீ குன், மைடினின் சமூக சேவை மிகவும் பாராட்டுக்குரியது என்றும், இன பாகுபாடு இன்றி அனைவருக்கும் உதவி புரிந்து வருவது வரவேற்கத்தக்கது என்றும் புகழுரைத்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.